அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நம் தமிழர்களின் அடையாளம், வீரத்தின் விளைநிலம் அழகன் முருகனை பத்தி தான். முருகு என்றால் அழகுன்னு அர்த்தம். அந்த அழகனுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் எப்படி ஆறு முகங்களோடு அவதரித்தார்? சூரபத்மனை அவர் எப்படி வென்றார்? இதையெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. மறக்காம நம்ம Iraivan Kural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கதைக்குள்ள போவோமா? தாரகாசுரன், சூரபத்மன்னு அசுரர்கள் தேவர்களை ரொம்ப சித்திரவதை செஞ்சாங்க. இவங்களை அழிக்க சிவனின் அம்சம் வேணும்னு தேவர்கள் சிவபெருமான வேண்டினாங்க. அப்போ சிவபெருமான் தனது நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கினார். அந்த தீப்பொறிகளை வாயு பகவானும் அக்னி தேவனும் சுமந்துட்டு போய் சரவண பொய்கையில விட்டாங்க. அங்கே அந்த ஆறு பொறிகளும் ஆறு குழந்தைகளா மாறுச்சு. கார்த்திகை பெண்கள் அந்த ஆறு பேரையும் வளர்த்தாங்க. அன்னை பார்வதி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்னா அணைக்கும் போது அந்த ஆறு உருவங்களும் இணைந்து ஒரு உருவமா ஆறு முகங்களோட சண்முகனாக உருவெடுத்தார். இதுதான் முருகனின் பிறப்பு ரகசியம். முருகன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது ஞானப்பழ கதை தான். நாரதர் கொண்டு வந்த அந்த பழத்துக்காக உலகத்தை முதல் முதல்ல சுத்தி வர்றவங்களுக்கு தான் அந்த பழம்னு போட்டி வச்சாங்க. முருகர் மயில் மேல ஏறி உலகத்தை சுத்த கிளம்புனாரு. ஆனா விநாயகர் அப்பாவும் அம்மாவும் தான் உலகம்னு அவங்கள சுத்தி வந்து பழத்தை வாங்கிட்டாரு. இதனால கோபப்பட்ட முருகன் மலையேறி போய் நின்ன இடம்தான் பழனி. பழம் நீ, நீயே ஞானத்தின் வடிவம் அப்படின்னு பார்வதி தேவி சமாதானம் செஞ்சதால அந்த ஊருக்கு பழனின்னு பேரு. இது நமக்கு சொல்ற பாடம் என்னன்னா, வெளியில எவ்வளவோ தேடினாலும் ஞானம்ங்கிறது நமக்குள்ளேயே தான் இருக்கு. அடுத்து முக்கியமான கட்டம் சூரசம்ஹாரம். போர் நடக்கும்போது பார்வதி தேவி முருகனுக்கு தன்னுடைய முழு சக்தியையும் வேல் வடிவில் கொடுத்தாங்க. அதனால்தான் முருகனை வேலவன்னு சொல்றோம். சூரபத்மன் பல மாயாஜாலங்கள் செஞ்சான். கடைசியில ஒரு பெரிய மாமரமா மாறி நின்னப்போ முருகன் தன் வேலால் அந்த மரத்தை இரண்டாக பிளந்தார். அப்போ கூட அவனை அழிக்காம ஒரு பகுதியை தன்னுடைய வாகனமான மயிலாகவும் இன்னொரு பகுதியை தன்னோட கொடியான சேவலாகவும் மாறி தனக்குள்ளேயே அடக்கிட்டார். இதுதான் உண்மையான வெற்றி. எதிரியை அழிக்காம அவன் ஆணவத்தை அழித்து அவனை திருத்தி ஆட்கொள்வது. முருகன் வெறும் கடவுள் மட்டும் இல்ல, அவர் தமிழின் அடையாளம். மு ரு க இந்த மூன்று எழுத்துக்களும் மெல்லினம், இடையினம், வல்லினம் ஆகியவற்றை குறிக்குதுன்னு சொல்வாங்க. அழகும் அறிவும் வீரமும் ஒன்னா சேர்ந்த ஒரே தெய்வம் முருகன். உங்களுக்கு முருகனோட அறுபடை வீடுகள்ல எந்த கோவில் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு திருச்செந்தூர் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.